ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் கமருதீனுக்கு என்ன ஆச்சு? கமருதீனுக்கு பயங்கரமான அப்செட்டில் இருக்காரு. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் வாய்ப்பை இழந்துட்டாரு. கமருதீன் வந்து நிம்மதியாகவே இல்லை, ஒரு ட்ராமாவில் இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் தகவல்கள். ஏன்னா அவர் வந்து ஒரு போஸ்ட்டும் போடவே இல்லையே, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுருந்தீங்கல்ல, அதை பற்றி ஒரு தகவல் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்வதியுடைய மனநிலை என்ன, இப்போதைக்கு அவங்களுடைய நிலைமை மனநிலை என்ன அப்படிங்கிறதை பற்றி பேச போகிறோம். அடுத்து இன்னைக்கு வியானா பிரவீன்ராஜ் உள்ளே போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு. வியானா சபரியை சாண்ட்ராவை சம்பவம் செஞ்சுருக்காங்க இன்னைக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். சாண்ட்ராவுடைய அடுத்த ஸ்கெட்சு கானா வினோத் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். அதனுடைய பாயிண்ட்டை வந்து அவரே உணர்ந்துட்டார். கானா வினோத் எப்படி மேட்ச் பண்ணி சமாளிக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வாரம். இந்த வாரம் தாண்டிட்டாருன்னா கானா வினோத் வந்து கன்ஃபார்ம் வின்னர். சாண்ட்ராவுடைய வலையில் விழுந்துட்டாருன்னா சாண்ட்ரா தான் வின்னர். அவ்வளோதான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ளுன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக்கை போட்டுக்கோங்க, பிடிச்சிருந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக சேனலை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் எல்லாருமே என்கிட்ட கேள்வி, பார்வதி கிட்ட நீங்கள் பேசிட்டீங்கன்னு சொன்னீங்க. அதாவது பார்வதி கிட்ட பேசலை, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு திவாகர் கிட்ட பேசினார். திவாகர் பார்வதி கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது பார்வதி வந்து செமையாக உடஞ்சி அழுதுருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் இவர் வந்து சமாதானப்படுத்தியிருக்காரு. அதுக்கடுத்து வந்து நான் கொஞ்சம் ரிலாக் ரிலாக்ஸ் பண்ணிட்டு பேசுகிறேன்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கடுத்து பேசலையா. So she is good. அந்த ரெட் கார்டில் சாண்ட்ரா விளையாடினது பார்வதியால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறது மட்டும்தான் முதல் கட்டம் தகவல் நமக்கு. அப்போ கமருதீன் என்ன ஆச்சு, அதை பற்றி யாருமே சொல்ல மாட்டீங்களேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதையும் நம்ம விசாரிச்சாச்சு. அவங்களுடைய ஃப்ரெண்டு போத்தன் இருக்கார்ல, அவர்கிட்ட பேசும்போது இப்போ வந்து கமருதீன் பேசுவதற்கு தயாராக இல்லை, அவர் கொஞ்சம் ட்ராமால தான் இருக்கார். அதே மாதிரி சீரியல் வாய்ப்பு, ரெட் கார்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த சம்பளம், இதெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை, அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். என் ஃப்ரெண்டுக்கு என்ன பார்க்கணுங்கிறது எனக்கு தெரியும், அதனால் அதை பற்றி தான் கவலைப்படாதீங்க. அவர் கொஞ்சம் அந்த ஒரு இதில் இருக்கார். ஸோ அதனால் அதை முடிச்சுட்டு அவங்களே வந்து பேசுவாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். ஸோ அதனால் ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சில ஏமாற்றங்கள் இருக்கிறது. கமருதீனுக்கு சாண்ட்ராவை அவர் வந்து காலில் விழுந்தது தான் மடத்தனம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஓகே, அது ரொம்ப தப்பு பண்ணார். பாரதி அதெல்லாம் வந்து இல்லை நீ நடிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கா. பட் இருந்தாலும் சாண்ட்ராவுடைய அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது அவங்களால் தாங்கிக் கொள்ள முடியல. எப்பயும் போல ஒரு கேம் தள்ளி விட்டுருக்கிறது காலு தப்பு தான், அதுக்காக கொலகுத்தம் பண்ணுற அளவுக்கு கத்துற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத ரெண்டு பேருடைய மைண்ட் செட்டும் இன்டென்ஷனும் அதை பியூட்டிஃபுல்லாக வந்து சொல்லி புரிய வச்சு பார்த்தாங்க. பட் கேட்கல, மன்னிப்பு கேட்குறப்பையும் வந்து கத்திட்டு கிடந்தா. அதனால் சாண்ட்ரா வந்து நடிப்பு அரக்கி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வாட்டர் மிலன் போகிறாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போவார். ஆனால் இன்னைக்கு எபிசோடில் அவர் கிடையாது.
இன்னைக்கு வியானா வந்து போயிருக்காங்க உள்ள போய் ரெட் கார்டு சம்மந்தப்பட்ட கேள்வி வச்சு சம்பவம் பண்ணியிருக்காங்களாம் சாண்ட்ராவை. அது மட்டும் இல்லாமல் சபையையும் வந்து தோல் உரிச்சிருக்காங்க வியானா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நடக்குமோ நடக்கலையோ, at least she voiced out outside ஒரே ஒரு பர்சன் எனக்கு தெரிஞ்சு ஆதிரை கூட கொஞ்சம் பரவாயில்ல. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ இவங்க எல்லாம் புனித ஆத்மா மாதிரியும் பார்வதி கமதி மட்டும் தப்பு பண்ண மாதிரியும் எந்த ஒரு மூதேவியும் சோசியல் ரெஸ்பான்சிபிள்னு சொல்லிட்டு அரோராக்கு பலூன் தூக்கிட்டு இருக்காங்க. சோசியல் ரெஸ்பான்சிபிள்னு சொல்லிட்டு சபரி பண்ணதை கேட்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி எதை பற்றியும் கேட்காம திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதி பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி வர்றவங்க எல்லார் மேலேயும் அவங்களுடைய தவறுகளையும் சுட்டி காட்டியிருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய வேலையும். Be fair to everyone அப்படிங்கிறது இல்லை. ஸோ வியானா உள்ளே போயிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து வெளியே இருக்க மக்களுடைய ஒரு குரலாக வியானா வந்து அங்கே ஒரு பாயிண்ட்ஸ் வைப்பாங்க அப்படிங்கிறதுனா she is a very good player அப்படிங்கிறத அந்த எஃப்ஜே அந்த பரதேசி கூட சேர்ந்ததுனால தான் உருப்பிடாமல் போனாங்க. இல்லாட்டி அவங்களுடைய கேமும் நல்லா அப்பாயிருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா வியானா பார்வதி இந்த சீசனில் வந்து நல்லா அனலைஸ் பண்ணுறது, கேம் விளாட்றது அப்படிங்கிற அந்த ஒரு டைமென்ஷனில் இருந்தாங்க. ஸோ இப்போ போய் அவங்களுடைய அந்த இன்னிங்ஸை ஒழுங்காக விளையாடுவாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இல்லை விஜய் சேதுபதி இதை பயந்துக்கிட்டு கேள்வி கேட்காம இருப்பாங்களாங்கிறது தெரியல. ஆனால் சம்பவம் பண்ணியிருக்காங்கிறது தான் தகவல் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் கொடுக்க வந்த அப்டேட். அடுத்து கானா வினோத் கனிஸ்டர்ஸ் சாண்ட்ராவுடைய நடிப்பை. ஸோ அவர் தயாராக தான் இருக்கார். அவர் என்னாலும் பண்ணுவா ஆட்டையை கலைக்கிறதுக்கு அப்படிங்கிறத அவர் உறுதியாக தான் இருக்கார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, என்ன நீ பால் போடு, நான் சிக்ஸ் அடிக்கிறது ரெடியாக தான் இருக்கேன். ஆனாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஒரு வாரம் நேற்று நைட்டு கூட கொஞ்சம் அப்படியே லைட்டாக கொஞ்சம் போட்டு பார்த்தாங்க கானா வினோத். அது நீங்கள் கூப்பிடுங்க என்ன அப்படின்னு. ஏம்மா உன்னை கூப்பிட்டா நீ எதுக்கு நைட்டு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கேஸை போடுவோம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அங்கேயே அவாய்ட் பண்ணிட்டார். பட் இருந்தாலும் புரியுதா உள்ளே இழுக்கிறது தெரியுதா? நான் தான் சொன்னேன்ல அந்த மாதிரி தான். Okay, so Parvathi company is good, they are feeling safe. Kamaruddin மட்டும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கார். அது மேபி பார்வதி பேசி அவங்க வந்து அதை அப்படியே அட்ரஸ் பண்ணிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அட்ரஸ் ஐயோ திருப்பி அந்த பீடி பேசுனதெல்லாம் வருது, அந்த நார்மல்லாம் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்து.